வேற்றுகிரகவாசிகள் இருக்கிறார்களா? இருந்தால் அவர்கள் எப்படி இருப்பார்கள்? நம்மை போன்று இருப்பார்களா அல்லது சினிமாவில் காட்டப்படும் உருவங்களில் இருப்பார்களா? இது போன்ற எண்ணற்ற கேள்விகள் நம் மனதில் எழுவது உண்டு. வேற்றுகிரகவாசிகள் உள்ளார்களா என்ற கேள்விக்கு பெரும்பாலான விஞ்ஞானிகள் ஆம் என்றே பதில் கூறுகிறார்கள். இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் நாம் அவர்களை நேரில் சந்திக்கலாம் எனவும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். வானியல் விஞ்ஞானிகள் விண்வெளியில் வரும் வேற்று கிரகவாசிகளின் சமிக்ஞைகளை அறிய கருவிகளை கண்டறிந்துள்ளனர். வேற்று கிரகங்களிலும் மக்கள் வாழ்கின்றனரா என்பது குறித்து அமெரிக்காவின் நாசா மையம் ஆய்வு மேற்கொண்டுள்ளது. நாசாவும் அதன் பங்கு நிறுவனங்களின் நிபுணர்கள் இணைந்து விண்வெளியில் ஆய்வு மேற்கொள்ள ரோட் மேப் அமைத்துள்ளனர். அதன் வழியாக சக்தி வாய்ந்த அதிநவீன டெலஸ்கோப்புகளை நிறுவியுள்ளனர். இருபது ஆண்டுகளில் வேற்று கிரகவாசிகளின் நிலையை கண்டறிய முடியும். ஜேம்ஸ் வெப் விண்வெளி டெலஸ்கோப் மற்றும் சக்தி வாய்ந்த உபகரணங்கள் மூலம் இது சாத்தியமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெப்லர் விண்வெளி தொலைநோக்கி மூலம் சூரிய மண்டலத்திற்கு வெளியே வாழக்கூடிய உயிரினங்கள் குறித்து ஆய்வு நடத்தி வருகிறது. வருகிற பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை தங்கள் ஆய்வு முடிவுகள் குறித்து நாசா அறிவிக்க உள்ளது. இங்கிலாந்தைச் சேர்ந்த விண்வெளி விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கிங் வேற்று கிரகவாசிகள் இருக்கிறார்களா என்பதை ஆராய புதிய திட்டம் ஒன்றை லண்டனில் தொடங்கியுள்ளார். இந்த திட்டத்துக்காக அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு ரூபாய் அறுநூத்தி நாற்பது கோடி செலவிடப்படும். ரஷ்யாவை சேர்ந்த சிலிக்கான் வேலி தொழில் அதிபர் யூரி மில்னர் இந்த திட்டத்துக்கு நிதியுதவி அளிக்கிறார். இந்த திட்டத்திற்கு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த வானவியலாளர் காஸ்மோலாகிஸ்ட் பேராசிரியர் லார்ட் மார்டின் ரீஸ் தலைமை தாங்குகிறார். இந்த திட்டத்தின் மூலம் ஆஸ்திரேலியாவில் நியூ சவுத் வேல்ஸில் அறுபத்தி நாலு மீட்டர் இருநூத்தி பத்து அடி பார்க் தொலைநோக்கி மூலமும் அமெரிக்காவில் மேற்கு விர்ஜீனியாவில் நூறு மீட்டர் முன்னூத்தி இருபத்தி எட்டு அடி பிரெட் கிரீன் பேங்க் தொலைநோக்கியும் நிறுவப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேற்கு வர்ஜீனியாவில் உள்ள கிரீன் பேங்க் தொலைநோக்கி மூலம் கிட்டத்தட்ட எழுநூறு நட்சத்திரங்கள் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இங்கிருந்து பலவிதமான ஒளி அலைகள் கிடைக்கின்றன. இவற்றை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து வருகிறார்கள். பதினொன்றுக்கும் மேற்பட்ட மர்மமான சிக்னல்கள் விண்வெளியில் இருந்து கிடைத்துள்ளன. இவற்றை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். நமது சூரிய மண்டலத்தில் உள்ள மற்ற கிரகங்களான வீனஸ் மற்றும் சனி மற்றும் வியாழன் நிலவுகள் ஆகியவற்றில் வேற்று கிரகவாசிகள் குறித்த ஆய்வு நடந்து வருகிறது. அமெரிக்காவின் அரிசோனா பல்கலைக்கழக நிபுணர்கள் இது குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது பூமியை போன்று பல கிரகங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே அங்கு வேற்று கிரகவாசிகள் வாழலாம் என்றே சந்தேகம் எழுந்துள்ளது. அரிசோனா பல்கலைக்கழக நிபுணர்களின் இந்த ஆய்வுக்கு நாசா உதவுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.